Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி என்னுடைய ரெண்டாவது மகளுக்கு ஸ்கூல் லீவுங்க. பெரியவளுக்கு மட்டும்தான் காலேஜ் இருந்து அவளுக்கு நான் என்ன லஞ்ச் பேக் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல கருணைக்கிழங்கு எடுத்து தோல் சீவி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டேங்க. அது கூட நான் வந்து மஞ்சத்தூள், உப்பு, போதுமான அளவு தண்ணி சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 10 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருணைக்கிழங்கு வெந்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சான்னு எப்படி பார்க்குறதுன்னு பாருங்கள். ஒரு குச்சியோ இல்லாட்டி கத்தியோ விட்டு எடுக்கிறப்ப ஸ்மூத்தாக போச்சுன்னா வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ வெந்த கருணைக்கிழங்கு கூட நான் வெறும் மிளகாத்தூளையும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லெமன் சாறையும் கலந்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் நான் ஊற விட்டேன். இரும்பு கடாயில் எண்ணெய் ஊற்றி இப்போ இந்த ஊறுன கருணைக்கிழங்கு எல்லாத்தையும் அதில் வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. முதல்ல எண்ணெய் விட்டு போடுறப்போ ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போடுங்க. இப்படி திருப்பி போட்டு வறுத்து எடுத்திங்கன்னா சூப்பரான கருணைக்கிழங்கு ரெடி ஆகிடும். இப்போ நான் கருணைக்கிழங்கு வறுத்து எடுத்துட்டேன். அடுத்து சோறு என்ன கட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் தாங்க கட்டி கொடுத்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 3 லெமன் எடுத்து வச்சேன். ஆனால் 2 லெமன்லேயே நிறைய சாறு வந்ததுன்னு அதோட நிப்பாட்டிக்கிட்டேன். அந்த லெமன் சாறு கூட பிழிஞ்சு எடுத்த லெமன் சாறு கூட உப்பு கலந்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிட்டேன். கடுகு போட்டுட்டேன், காஞ்ச மிளகாயும் போட்டுட்டேன், கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பையும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக செவக்கணுங்க. செவந்ததுக்கப்புறமேட்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜஸில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் மொத்தமாக கலந்து கொடுங்க. நல்ல ஒரு ஸ்மெல் வருங்க. இப்போ நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்த லெமன் சாறு கூட, அது கூட ஏற்கனவே நம்ம உப்பு போட்டுட்டோம், அதனால் இப்போ உப்பு போடக்கூடாது. அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விதை இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த தாளிச்சோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்துக்கலாம். விதை வந்து போட்டுட்டோன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். இப்போ சூப்பரான வந்து பார்த்திங்கன்னா லெமன் சாறு ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே சோறு வடித்து நான் ஆற வச்சுருந்தேங்க. அந்த சோறு கூட இந்த லெமன் சாறை இப்போ நம்ம கலந்துக்கலாம். லெமன் சாறு கலக்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்குங்க. ஏன்னா மொத்தமாக கலக்கிறப்ப சில டைம் உப்பு ஜாஸ்தி ஆகிடலாம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு ஜாஸ்தி ஆகிடலாம். ஸோ இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட் பார்த்து நீங்கள் கலந்து எடுத்துங்க. இப்போ சூப்பரான லெமன் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அவள் டிஃபன் பாக்ஸில் போட்டுட்ருக்கேன் பாருங்கள். டிஃபன் பாக்ஸில் லெமன் ரைஸையும் கட்டிட்டேன். அதே மாதிரி இன்னொரு டிஃபன் பாக்ஸில் வறுத்து வச்ச கருணைக்கிழங்கையும் எடுத்துக்கிட்டேன். என்னுடைய பெரிய மகளுக்கு கருணைக்கிழங்குன்னா ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நான் இன்றைக்கி அவளுக்கு இதுதான் குயிக்காக டக்குன்னு செஞ்சு கொடுத்தேங்க. நீங்களும் இதே மாதிரி என்ன செய்வீங்க டைம் ஆயிடுச்சுன்னா அப்படிங்கிறத.